அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் பாடம் முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு இலக்கியத்தில் பள்ளியர் ஏசல் என்பது குறித்து இங்கு நாம் காண இருக்கிறோம். பள்ளு இலக்கியம். பள்ளு இலக்கியம் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று ஆகும். சிற்றிலக்கிய வகைகளை குறிப்பிடும் போது அறிஞர்கள் கூறுவது நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்பர். அந்த அளவிற்கு பள்ளு இலக்கியங்கள் மிக அதிக அளவில் தோன்றியுள்ளன. இந்த பள்ளு இலக்கியங்கள் எவரை குறித்து எழுதப்படுகின்றன என்று காண்போம் என்றால், பள்ளு என்பது பல் என்ற சொல்லின் அடிப்படையாக தோன்றியது ஆகும். அங்க பல் என்பது பள்ளம், பள்ளத்தில் நீர் தேங்கும். நீர் எங்கெல்லாம் தேங்கியதோ அங்கெல்லாம் விவசாயம் செய்வதற்காக மக்கள் குடியேறினர். ஆக விவசாயம் செய்யக்கூடிய உழவர்களே பள்ளர்கள் என்று இங்கு அழைக்கப்பட்டனர். இவர்களை குறித்த இலக்கியங்களே பள்ளு இலக்கியங்கள் ஆகும். தமிழ் இலக்கியங்களில் குறிப்பாக சிற்றிலக்கியங்களில் பள்ளு இலக்கியங்களை மிக அதிகமாக தோன்றியுள்ளன. குறிப்பாக இவை தோன்றியுள்ள காலகட்டம் என்று பார்க்கும் பொழுது விஜயநகர பேரரசு ஆண்ட காலமான, அதாவது நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை ஆண்ட காலகட்டத்தில் பள்ளு இலக்கியங்கள் மிக அதிகமாக தோன்றியுள்ளன. இந்த பள்ளு இலக்கியங்களின் வழி அக்கால மக்களின் வாழ்க்கை நிலைகளையும் அவர்கள் செய்த விவசாயம் குறித்த நுணுக்கமான அவர்களின் அறிவுகளையும் மாட்டு வகைகளையும் நெல் வகைகளையும் உழவு குறித்த செய்திகளையும் மழை குறித்த அவர்களது பார்வையையும் மழையை வரவழைப்பதற்காக அவர்கள் செய்யக்கூடிய சடங்கு முறைகளையும் என பல செய்திகளை நாம் காண முடிகின்றது. இந்த பள்ளு இலக்கியங்கள் அனைத்துமே இலக்கிய சுவை நிரம்பியதாக காணப்படுகின்றன. பெயர் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம் முக்கூடற் பள்ளு. பள்ளு என்பது பள்ளர்களை பற்றியது என்று நாம் முன்னரே கண்டோம். இங்கு முக்கூடல் என்பது எதை குறிக்கிறது என்றால் மதுரையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாட்சி ஆகும். ஆக மதுரை நகரில் இருந்த ஒரு பள்ளர்களின் அல்லது அங்கு வாழ்ந்த ஒரு பள்ளர் குடும்பத்தை பற்றிய ஒரு இலக்கியமாக இது இருக்கின்றது. பாண்டியன் மாறவர்மன் ஸ்ரீவல்லபன் காலத்தில் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் அவன் கட்டிய ஒரு ஏரி சீவலப்பேரி ஏரி என்றே வழங்கப்படுகின்றது. இங்கு இருக்கக்கூடிய திருமால் கோயில் ஒன்று, அந்த திருமாலை அழகர் என்றும் செண்டு அலங்காரர் என்றும் முக்கூடற் பள்ளு கூறுகின்றது. இந்த நூலை எழுதியவர் யாரென்று தெரியவில்லை. இதனுடைய முழு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பள்ளன் கதை தலைவனாக கூறப்படுகின்றான். அடுத்து அவனுக்கு இரு மனைவியர், மூத்த பள்ளி இளைய பள்ளி அப்படின்னு இருவர். இது போக இன்னொரு கதாபாத்திரமாக இந்த பள்ளன் எங்கு வேலை பார்க்கின்றானோ, பள்ளீர் எங்கு வேலை பார்க்கின்றாரோ அந்த நிலத்திற்குரிய பண்ணை தலைவன். ஆக இந்த நான்கு பேரை சுற்றித்தான் இந்த முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற பொதுவான அமைப்பு முறை காணப்படுகிறது. பள்ளனுடைய பெயர் அழக குடும்பன். அவனுடைய மனைவியர் முன்னரே சொன்னது போல் இருவர், மூத்த பள்ளி, இளைய பள்ளி. மூத்த பள்ளி அப்படிங்கிற பெண் வந்து எந்த ஊரை சேர்ந்தவள் அப்படின்னா மதுரை முக்கூடற் பல்லை சேர்ந்தவள். இளைய பள்ளி மருதூர் பள்ளி, திருப்புடை மருதூரை சேர்ந்தவள். மூத்த பள்ளி வைணவ மதம் சார்ந்தவள், இளைய பள்ளி சைவ மதத்தை சார்ந்தவள். இந்த பள்ளு இலக்கியமே எதை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொன்னா, முதல்ல வேளாண்மை ஒன்று, அதுதான் முழுமையாக இருக்கிறது. அதை இலக்கிய சுவை உள்ளதாக கொண்டு போவதற்காக ஆசிரியர்கள் எதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சமயத்தை அங்கு நுழைத்துள்ளார்கள். இருவரும் வெவ்வேறு சமயம் சார்ந்தவர்களாக காணப்படுகின்றனர். ஆகையால் அவர்களுக்கு அந்த கடவுள் சண்டை, மத சண்டை அல்லது சமய சண்டை அப்படிங்கிறது இருக்கிறது போல காட்டியிருக்காங்க. அது மிக அழகாக ரசிக்கும் வகையில் ஆசிரியர்களால் எழுதப்பட்டுள்ளது. இது பொதுவான அமைப்பு முறையாக எல்லா பள்ளு இலக்கியங்களிலும் காணப்படுகிறது. இரு பள்ளியருமே பள்ளன் குறித்த தங்களுக்கு இடையிலான சண்டைகளை பண்ணை தலைவனிடம் எடுத்துக் கூறுவதாகவும், குறிப்பாக மூத்த பள்ளி அதிகமாக எடுத்துக் கூறுவதாகவும் இருக்கின்றது. இருவருமே நேரில் சந்திக்கும் போது தங்களுடைய சமயத்தை முன்வைத்து சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். இறுதியில் ஒன்றுபட்டு போகிறார்கள். ஆக என்னதான் அவர்கள் இருவருக்குள்ளும் சமயம் சார்ந்த சண்டை, வழிபாட்டு முறையில் ஒரு வேற்றுமை இருந்தாலும் கூட இறுதியில் அவர்கள் ஒன்றுபட்டு போகக்கூடிய ஒரு நிலையை இது காட்டுகிறது. பண்டை காலம் தொட்டே நம்மிடம் சைவம் வைணவம் அப்படிங்கிற வேறுபாடு அதிகமா தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் அதிகமாக சண்டையில் இட்டுக் கொள்ளாதனால்தான் இரு மதமுமே இங்கு வந்து வளர்ந்துள்ளது, இரு சமயமுமே. அந்த நிலையை நாம வந்து இங்கு பார்க்கலாம். அடுத்ததாக இருவரும் எவ்வாறு தங்கள் கடவுளை முன்னிறுத்தி தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளார்கள் அப்படிங்கிற அந்த பள்ளியர் ஏசல் குறித்து நாம் காண்போம். சாதிப்பது உனக்கு வரும் மருதூர் பள்ளி, நரிதான் பரியாய் சாதித்தான் உங்கள் சம்பு வல்லோடி அப்படின்னு இளைய பள்ளி சொல்றா மூத்த பள்ளியை பார்த்து. ஏன்னா மூத்த பள்ளி எந்த சமயத்தை சார்ந்தவள் அப்படின்னு சொன்னா மூத்த பள்ளி வைணவ மதத்தை சார்ந்தவள். மூத்த பள்ளி வந்து இப்ப சொல்கின்றாள் இளைய பள்ளியை பார்த்து, இங்க பாரு மருதூர் பள்ளி, உன்னுடைய கடவுளாகிய அந்த வைணவ மதத்தை சைவ மதத்தை சார்ந்த சிவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னா நரிதான் பரியாய் சாதித்தான். இந்த கதை நமக்கு தெரியும், மாணிக்கவாசகர் கதை. அங்க வந்து நரியை பரியாக குதிரையாக மாற்றிய கதை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதை இங்க வந்து சொல்றா, நரிய வந்து குதிரையா மாத்தினவன் தானே உங்க ஆளு, ஒன்றை இன்னொன்றாக மாற்றுபவன் தானே உன் கடவுள் அப்படின்னு அவ சொல்றான். அதற்கு பின்னவள் இருக்கின்றாள், அவள் பதில் சொல்கின்றாள், பேதிக்க சாதிக்க வாராய் முக்கூடற் பள்ளி, கல்லை பெண்ணாக சாதித்தான் கண்ணன் நல்லோடி.
வைணவ மதத்தை சார்ந்த மூத்த பள்ளியிடம் இளைய பள்ளி கூறுகின்றாள், நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா, உன்னுடைய சமய கடவுளான கண்ணன் மட்டும் ஒழுங்கா, அவன் மட்டும் என்ன சொன்னான், கல்லை பெண்ணாக சாதித்தான். அவன் நடந்து போற பாதையில ஒரு கல்லு கிடந்துச்சு, அந்த கல்லை என்னவா மாத்தினா பெண்ணாக மாற்றியவன் தானே. ஆக அகலிகை கதை இங்கு கூறப்படுகின்றது. ராமன் அவனுடைய பாதம் பட்டு அகலிகை உயிர்ப்பித்த கதை இங்கு கூறப்படுகின்றது. ஆக அவள் சொல்கின்றாள், நரியை பரியாக ஒன்றை மற்றொன்றாக மாற்றியவன் தானே சிவன் என்று கூறும்போது இவள் கல்லை பெண்ணாக மாற்றியவன் தானே உன் கடவுள் அப்படின்னு எடுத்து சொல்றான். அடுத்ததாக மங்கை ஒரு பங்கிருக்க யோகி என்றுதான் கையில் மழுவேந்தி நின்றான் உங்கள் மத்தன் அல்லோடி. சிவன் சிவன் அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. சிவனை வந்து நம்ம அர்த்தநாரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிவன் ஒரு பாதியாகவும் சக்தி ஒரு பாதியாகவும் நாம பார்க்கின்றோம். அப்படி இருந்தாலும் கூட பல நிலைகளில் அவன் யோகியாக முனியவனாக இருக்கின்றான். எல்லாவற்றையும் துறந்தவனாக அவன் காணப்படுகின்றான். அந்த செய்தியை முன்னிறுத்தி பெண்ணை தன்னுடைய உடம்பில் பாதியாக வைத்துக் கொண்டே நான் ஒரு முனிவன் முனிவன் என்று சொல்பவன் தானே உன்னுடைய கடவுள் என்று அவள் கூறும்போது அதற்கு பதில் இருக்கின்றாள். கொங்கைதனில் நாச்சியாரை சங்கையில்லாமல் பண்டு கூடி நெய்யில் கையி கையிட்டான் உங்கள் அல்ல கொண்டல் அல்லோடி. கொண்டல் அப்படின்னு சொன்னா மேகவண்ணன், மேகவண்ணன்னா இங்க திருமால். திருமால் எப்படிப்பட்டவன் சொன்னா அவனுடைய மார்பில் யாரை கொண்டுள்ளவன் அப்படின்னா லட்சுமி தேவியை கொண்டுள்ளவன். ஆக அப்படி இருந்தும் கூட நானா ரொம்ப சுத்தமானவன் சொல்லி சுடுகின்ற நெய்யில் கையை விட்டவன் தானே உன்னுடைய கடவுள் அப்படின்னு அவ எடுத்து சொல்றான். அடுத்ததாக அடுத்த ஒரு இரு கதைகளை முன்னிறுத்தி அவங்க ரெண்டு பேரும் சமய சண்டை போட்டுக்கிறார்கள். காமனை மருகன் என்று எண்ணி பாராமல் காய்ந்து கண்ணில் ஏறி பட்டான் உங்கள் கர்த்தன் அல்லோடி. காமன் மருகன், மருகன் அப்படின்னு சொன்னா மருமகன். சிவனுக்கு மருமகன் முறையாக வரக்கூடியவன் யாருன்னா மன்மதன்னு சொல்லக்கூடிய காமன். அந்த காமனை தன்னுடைய மருமகன் அப்படின்னு கூட ஒரு நினைச்சு பார்க்காம தன்னுடைய முக் மூன்றாம் கண்ணாகிய நெற்றி கண்ணால் எரித்தவன் தானே உன்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு பதிலாக இவள் உரைக்கின்றாள், மாமன் என்று பாராமல் முன் கம்சனை கொன்றே கண்கள் மாறாதே பூப்பட்டான் உங்கள் மாயன் அல்லோடி. உன்னுடைய கடவுளான ராமன் அல்லது கண்ணன் அல்லது திருமால்னு சொல்லக்கூடிய அவன் மட்டும் சரியானவனா? அவன் என்ன சொன்னா, தன்னுடைய தாய் மாமன் அப்படின்னு கூட நினைக்காம கம்சனை கொன்றவன் தானே, ஆக இதுக்கு அது சரியா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மறுபடியும் மாறி மாறி பேசிக்கொள்கிறார்கள். அடுத்ததாக மாது ஒருத்திக்கு ஆசைப்பட்டு பொன்னின் மயமாம் பனிமலை ஏறி போனான் உங்கள் மத்த நல்லோடி. சிவனை பற்றிய ஒரு புராண கதையில் சிவன் பார்வதிக்காக எங்கு செல்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இமயமலைக்கு சென்று தவம் இருந்ததாக தங்கி இருந்ததாக ஒரு புராண கதை நமக்கு காணப்படுகின்றது. ஆக ஒரு பொண்ணுக்காக எங்க போயிருக்கான்? இமயமலை ஏறி போய் உட்கார்ந்தவன் தானே உன்னுடைய கடவுள், உன்னுடைய சிவன் அப்படின்னு சொல்லும் போது பதிலுக்கு இவள் உரைக்கின்றாள், காதலித்து தம்பியுடன் சீதை பொருட்டால் அன்று கடலேறி போனான் உங்கள் கண்ணன் நல்லோடி. ஆமா, ஏன் சாமிதான் இப்படி போனான் அப்படின்னு சொன்னா உன்னோட கடவுள் மட்டும் பெருமையான ஆளா? இல்லையே, அவனும் சிறுமைதானே. இந்த விஷயத்துல என்ன செஞ்சான்? காதலிச்ச பெண்ணுக்காக தம்பியையும் கூட்டிக்கிட்டு என்ன போனா? கடலேறி போனான், கடல் தாண்டி போனான். எதுக்காக போனான்? தன்னுடைய மனைவிக்காக, சீதைக்காக. கடலில் பாலம் கட்டி சென்றவன் தானே ராமன். அந்த கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ராமாயண கதை. அந்த கதையை இவள் உரைக்கின்றாள். அங்கு சிவன் மலையேறி போனார், இங்கு ராமன் என்ன செய்யறாரு அப்படின்னா கடலில் பாலம் கட்டி போனார். அந்த செய்தி இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக, தான் பசு போல் நின்று கன்றை தேர்காலில் இட்டே சோழன் தன் மகனை கொன்றான் உங்கள் தானு அல்லோடி. ஆக இங்க என்ன அப்படின்னு சொன்னா மனுநீதி சோழன் அவனுடைய கதை வந்து கூறப்படுகின்றது. மனுநீதி சோழன் சிவனுடைய அம்சமாக ஒரு கதையாக பார்க்கக்கூடிய நெறியும் உள்ளது. ஆக சிவனாக இருந்த அந்த சோழ மன்னன் பசுவின் கன்றுக்காக தன்னுடைய மகனை தேர்காலில் இட்டு கொள்கின்றான். அங்கு வந்து அவன் நீதியை நிலைநிறுத்துகிறான். ஒரு உயிருக்கு இன்னொரு உயிர் தான் சரியான அறமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத அங்க வந்து அவன் செய்து காட்டுகின்றான். அப்படி செய்ததை அவள் எடுத்து சொல்லும் போது பதிலுக்கு இவள் உரைக்கின்றாள், வான் பலிக்கு ஆளாய் தவசி போல் மறைந்தே நின்று வாலியை கொன்றான் உங்கள் மாயன் அல்லோடி. ஆக மூத்த பள்ளிக்கு இளைய பள்ளி சொல்றா, ஆஹ் உன்னுடைய வைணவ மதம் சார்ந்த ராமன் மட்டும் என்ன பெரிய யோக்கியமா? அவன் மட்டும் சரியான முறையில் போர் செய்தானா? அவன் என்ன செய்தான்? வான்பலிக்கு ஆளாய் தவசி போல மறைந்து. அவன் வந்து காட்டுக்கு போகும்போது எப்படி இருந்தான்? முனிவன் கோலத்துலதான் இருந்தான். முனிவன் எப்படி இருக்கணும்? நடு நிலையோடு இருக்க வேண்டும். ஆனா முனிவன் வேடத்தில் இருந்தும் கூட மறைந்து நின்றுதான வாலியை கொன்றான் அப்படின்னு சொல்லி ஒரு உயிருக்கு பதிலாக அவனும் இன்னொரு உயிருக்கு, சுக்ரீவனுக்காக வாலியை மறைந்து நின்று கொன்றவன் தானே உன்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றான். அடுத்ததாக, சுற்றி கட்ட நாலு முழம் துண்டு இல்லாமல் புலித்தோலை உடுத்தான் உங்கள் சோதி அல்லோடி. சுமூத்த பள்ளி வந்து சொல்றா இளைய பள்ளிட்ட, சுத்தி கட்டுறதுக்கு, இடுப்புல சுத்தி கட்டுறதுக்கு நாலு முழம் துணி கூட இல்ல. யாருக்கு? உன்னுடைய கடவுள் சிவனுக்கு. அதனால என்ன செஞ்சான், ஒரு புலிய கொன்னு அதோட தோலை உடுத்தியவன் தானே அப்படின்னு அவ கிண்டல் பண்ணும்போது இவள் பதில் உரைக்கின்றாள், கற்றை சடை கட்டி மர உரியும் சேலைதான் பண்டு கட்டி கொண்டான் உங்கள் சங்கு கையன் அல்லோடி. அழகான சங்கு போன்ற கையை உடைய அந்த திருமால் அல்லது ராமன் காட்டுக்கு போகும்போது எப்படி போனாரு? அவராவது புலித்தோலை கட்டினாரு, உங்க ஆளுக்கு அது கூட கிடைக்கலையே. அவர் என்ன கட்டிக்கிட்டாரு? மரத்தை உரிச்சு அந்த பட்டையை இடுப்பில் கட்டி கொண்டவன் தானே ராமன் அப்படின்னு பதில் சொல்றான். அடுத்ததாக, நாட்டுக்குள் இருந்தும் பசிக்கு ஆற்ற மாட்டாமல் வாரி நஞ்சையெல்லாம் உண்டான் உங்கள் நாதன் அல்லோடி. மூத்த பள்ளி சொல்றா இளைய பள்ளியை பார்த்து, நாட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரையா பார்த்து கையேந்தி ஆஹ் பிச்சை வாங்கி உண்டும் கூட பசி ஆற்றாமல் நஞ்சையெல்லாம் வாரி உண்டவன் தானே உன்னுடைய சிவபெருமான் அப்படின்னு வந்து சொல்றான். இந்த கதையெல்லாம் நமக்கு புராண கதைகள்ல வரக்கூடியது, நமக்கு தெரிந்திருக்கும். அமுதத்தை கடைவதற்காக தேவர்கள் கடலை கடைந்த போது அங்கு நஞ்சு வருகின்றது. உலக உயிர்களை காப்பாற்றுவதற்காக அதை சிவன் ஆஹ் தான் விழுங்குகின்றார். அப்போது பார்வதி பிடித்து கொண்டதால் அவருடைய கழுத்தில் அது அப்படியே நின்று விட்டதுன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த செய்தியை இங்க அவ எடுத்துரைக்கிறான். உண்ண உணவு இல்லாம நஞ்ச சாப்பிட்டவன் தானே உன்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு இவள் பதிலுரைக்கின்றாள், மாட்டு பிறகை திரிந்தும் சோற்றுக்கு இல்லாமல் வெறும் மண்ணை உண்டான் உங்கள் முகில்வண்ணன் அல்லோடி. சோ திருமால் நமக்கு தெரியும், கண்ணனாக பிறந்த போது ஆயர் குலத்தில் பிறந்தவர். அங்க மாட்டுக்கு பஞ்சமே இல்ல, பால் வெண்ணெய் தயிர் மோர்னு எவ்வளவோ உணவெல்லாம் இருக்கும். அப்படி இருந்தும் ஏதோ உண்ண உணவே இல்லாத மாதிரி மண்ணை அள்ளி உண்டவன் தானே உன்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்றான். அடுத்ததாக, ஏற ஒரு வாகனமும் இல்லாமையால் மாட்டில் ஏறியே திரிந்தான் உங்கள் ஈசன் அல்லோடி. சிவனுடைய வாகனம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், காளை வாகனம். ஆக எந்த வாகனமும் இல்லாமல் ஒரு மாட்டை, காளை மாட்டை வந்து ஒரு வாகனமாக கொண்டவன் தானே உன்னுடைய சிவன் அப்படின்னு சொல்லும் போது இவள் பதில் வைக்கின்றாள், வீறு சொன்னதென்ன, என்ன பெருசா சொல்லிட்டு இருக்க, மாடுதானும் இல்லாமல் ஒரு மாடு கூட கிடைக்காம பட்சி மீதில் ஏறி கொண்டான் உங்கள் கீத நல்லோடி. பட்சினா பறவை, இங்க கருடன் இல்லையா? ஆக திருமாலுடைய வாகனம் கருடன். மாடு கூட கிடைக்காம உங்க கடவுள் எங்க ஏறி போனாரு, ஒரு பறவை மேல ஏறி போறாரே, இதெல்லாம் சரியா அப்படின்னு அவ சொல்றா. அடுத்ததாக ஒரு இப்படியே ரெண்டு பேரும் ஒரு சமய சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. முடிவுல ஒரு முடிவுக்கு வரணும் இல்லையா? எந்த ஒரு சண்டையுமே ஒரு முடிவில் வர வேண்டும். சரி, இங்க எப்படி முடிக்கிறாங்க, பெருமாள் அடியானுக்கு பெண்டி இருந்துமே எங்கள் பெருமாளை நீ பழித்து பேசலாமோடி. சோ மூத்த பள்ளி சொல்றா, அவ வைணவ மதம் சார்ந்தவள். அவ என்ன சொல்றா, அந்த பல்லன் அவர்கள் இருவருக்கும் கணவனாக இருக்கின்றான் இல்லையா, அந்த பல்லன் யாரு அப்படின்னு சொன்னா திருமாலை வழிபடுகின்றவன். அதனால என்ன சொல்றா, எங்கள் பெருமாளை நீ பது பழித்து பேசலாமோ அப்படின்னு. திருமால் அடிமை என்றால் கணவனோ எதை சார்ந்தவன், வைணவ மதம் சார்ந்தவன். மூத்த பள்ளியும் வைணவ மதம் சார்ந்தவன், இளைய பள்ளி தான் சைவ மதம் சார்ந்தவள். ஆக மூத்த பள்ளி சொல்றான், உன்னோட கணவன் யாரு, அதாவது தன் இருவருக்குமான அந்த மூத்த பல்லன் யாரு அப்படின்னு சொன்னா வைணவ மதம் சார்ந்தவன், திருமாலை வழிபடுவான். அவனுக்கு நீ வாக்கப்பட்டுட்டு அவனுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு நீ யார சொல்லிட்டு இருக்க, சைவ மதத்தை பின்பற்றுகிறாயே, இது சரியா அப்படின்னு. அப்ப அவ சொல்றா, திருமால் அடிமை என்றாய், சால பசித்தால் ஆறும் தின்னாதது உண்டோ, சினத்தால் சொல்லாதது உண்டோ. என்ன செய்ய, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்குமான்னு நம்ம சொல்வோம் இல்லையா? அது போல இளைய பள்ளி சொல்றா, பசிச்சா அவசரத்துக்கு எதையாவது கிடைக்கிறத நம்ம சாப்பிடுறது இல்லையா, அது மாதிரிதான் இதுவும். ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன் போ, நம்ம இப்படித்தானே பேசி முடிப்போம். ஒரு சண்டைன்னு வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னமோ கோவத்துல சொல்லிட்டேன் போ அப்படின்னு முடிப்போம் இல்லையா? அது போல ரெண்டு பேரும் பேசி முடிக்கிறாங்க. தீராண்மை நன்று சொன்னாய் மருதூர் பள்ளி, போ போ, சினத்தாலும் சீரழிய சொல்லலாமோடி, என்னதான் கோவனாலும் நீ இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு வாராதோ எனக்கு கோபம் முக்கூடற் பள்ளி முந்த வைதவரை வாழ்த்தினவர் வையகத்துண்டு. ரொம்ப அழகான முடிவு இது. நீ ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்னு சொல்ற, அதுக்காக வஞ்சவங்களை யாராவது நல்லாரு நல்லாருன்னு வாழ்த்துவாங்களா? நானும் கொஞ்சம் பேசத்தானே செய்வேன். அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டோம், அதனால என்ன சரி வா போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிப்பதாக மிக அழகாக இலக்கிய சுவை முடிவதாக அஹ் இலக்கிய சுவை நிறைந்ததாக இந்த முக்கூடற் பள்ளுல பள்ளியர் ஏசல் அப்படிங்கிறது ரெண்டு ரொம்ப அழகா வந்து பள்ளி இலக்கியங்கள் எழுதிய ஆசிரியர்களால் கூறப்பட்டுள்ளது. ஏசுதல் அப்படிங்கிற உத்தியை பயன்படுத்தி சமூக சமய பெருமையை வந்து இங்க ஆசிரியர்கள் மிக அழகாக எடுத்து கூறியுள்ளார்கள். நன்றி.